Hello friends, welcome back KP astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன ஆன்மீக ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். தற்போது ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஏப்ரல் மாதம் அப்படி கருதப்படுவதற்கு காரணம் என்னென்னா, நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வர்றதுனால தான். இப்போ ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயமானது வர இருக்குது. அந்த விஷயனால தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே மாற்றமானது ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் சொல்லாமல் இருக்கிறோம் பாருங்கள், அதை சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதம் 29ஆம் தேதி ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகங்கள் மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தலையெழுத்து மாறுவதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பலனடையலாம். அதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கான சிறப்புகள்னு கொஞ்சம் இருக்குது. முதல்ல பங்குனி மாதத்துடைய சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பங்குனியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பங்குனியில் உத்தரம், வசந்த நவராத்திரி போன்ற விழாக்களும், காரடையா நோன்பு, விஜய ஏகாதசி, அமலாகி ஏகாதசி போன்ற வழிபாட்டு முறைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காரைக்கால் அம்மையார் குரு பூஜையும் இம்மாதத்தில் நடைபெறும். அதனால் இம்மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. அதே போல் இந்த மாதத்தில் தான் தெய்வங்களுடைய திருமணங்களோடு மனிதர்களாகிய நம்மளுடைய திருமணமும் நடைபெறும். அதனால் இது ஒரு திருமண மாதம் என்ற சிறப்பினை பெறுகிறது. ஸோ இம்மாதத்தில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, தாவரங்கள் இருக்குல்ல, அதில் உதிர்ந்த இலைகள்லாம் தளிர்க்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாக கருதப்படுது. இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இதனால் கருதப்படுது. ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒட்டி தான் உத்தர நட்சத்திரம் வந்து வரும். அதனால் இந்த பங்குனி உத்தரம் கூட இந்த பௌர்ணமி ஒட்டி தான் கொண்டாடப்படும். ஆக்சுவலி இந்த பங்குனி உத்தர பௌர்ணமி நாளில் தான் சிவன் பார்வதி, முருகன் தேவயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கர் மன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெறுவதாக புராணங்களில் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் அன்னைக்கு தான் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்களுடைய அவதார தினமும் நடைபெற்றது. ஸோ அதனால் இந்த நாள் வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. மகர ராசிக்காரங்க நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்கிறவங்களாம் இந்த நாளில் மேற்கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இந்த பௌர்ணமி நாள் வர்றதுனால இந்த நாளில் நீங்கள் விரதம் ஒன்று கடைபிடிக்கணும். அதுதான் கல்யாண விரதம். ஆக்சுவலி நல்ல திருமண வாழ்க்கை வேண்டி கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மகர ராசிக்காரங்க வேண்டி பூஜையெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். அதனால் திருமண வரன்லாம் பார்த்துட்ருக்கிறவங்களாம் நீங்கள் இந்த பௌர்ணமியில் திருமண வரம் அமையறதுக்கு கல்யாண விரதம் மேற்கொள்ளலாம். ஆக மொத்தம் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் கூட பங்குனி பௌர்ணமி உத்தரத்தப்ப தேர் திருவிழா பிரசித்தி பெற்று நடைபெறும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். ஸோ பார்க்க முடிகிற மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதனால் உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த சக்தி வாய்ந்த முக்கியமான பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிற தாள்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான தலையெழுத்து என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. இந்த மாதிரி ஆற்றல் பெறதுனால தெளிவான மனதோடு படித்து நல்ல மதிப்பெண்களை அள்ளுவீங்க. அதனால் மாணவர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான பௌர்ணமி என்று சொல்லலாம். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகும். அதனால் விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருக்கணும் என்பது மட்டும்தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி படிப்பு விஷயத்தில் கெட்டிக்காரத்தனமாக இந்த மாதம் செயல்பட போகிறீங்க. அதாவது ஏப்ரல் 12 பௌர்ணமிக்கு பிறகு செயல்பட போகிறீங்க. அப்புறம் பெண்மணிகளாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தினரிடம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக மாட்டீங்க. புத்திசாலித்தனமாக பிரச்சனை வராமல் இருக்க பெண்கள் நீங்கள் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். அனைவரையும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனுசரித்து போகணும். ஏன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. எதை செய்கிறதாக இருந்தாலும் நன்கு யோசிங்க. நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுங்க, முக்கிய செயல்களை செய்யுங்க. மெயினாக ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. ஆடம்பர செலவுகளில் தவிர்க்கலைன்னு வச்சுக்கோங்களேன், சேமிப்புகளில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அனைத்து வேலைகளும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சுமூகமாக முடியும். உங்களை தேடி தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். ஸோ அப்படி அமையும் போது அந்த சந்தர்ப்பங்களை மிஸ் பண்ணாமல் திறமைகளை வெளிப்படுத்துங்க. பொருளாதார வசதிகளில் கூட முன்னேற்றமானது ஏற்படும். இந்த மாதிரியான வசதிகள் ஏற்படும் போது புதிய வாகனம் வாங்குறது, புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு காண முடியும். அதனால் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் இருக்கணும் என்பது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களோட சற்று பரமுகமாக நடந்து கொள்வாங்க. அதனால் கோபப்படாமல் விவேகத்தோடு விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்லலாம். இது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நல்லதாக அமையும். அதனால் இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்க என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு போட்டியாளர்களுடைய வகையில் தடைக்கற்களை கடக்க சற்று போராட வேண்டியது இருக்கும். நீங்கள் மெயினாக கூட்டாளிகளை நம்பாமல் நீங்களே முன்னின்று தொழிலில் செயல்படணும். அப்போ தான் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கலாம். பண விஷயத்துலேயும் உஷாராக இருக்கணும். மற்றபடி சுகத்தை மறந்து கடினமாக உழைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தொழிலில் பண்ணணும். அப்போ தான் நல்ல லாபமானது உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகத்தில் கூட விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். இதனால் ஊதிய உயர்வும் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆக மொத்தம் மகர ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்கார நேயர்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் பௌர்ணமிக்கு பிறகு நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.